வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் அட்டடி பகுதியில் காட்டெருமை குட்டி புதைக்கப்பட்ட இடத்தில் சோகத்துடன் நினைவஞ்சலி செலுத்தும் தாய் நெகிழ் காட்சிகள் வைரல். நீலகிரி மாவட்டம் 65% வனப்பகுதிகள் நிறைந்த பகுதியாகும். இங்கு கரடி, காட்டெருமை, சிறுத்தை, புலி போன்ற வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. சமீப காலமாக வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதிகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் சாலைகளில் சர்வசாதாரணமாக உலா வருகின்றன. இதனால் பொதுமக்கள் அச்சமடைவதுடன் அவ்வப்பொழுது மனித வனவிலங்கு மோதலும் ஏற்படுகிறது. அந்த வகையில் கோத்தகிரி, குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குன்னூர் அட்டடி பகுதியில் சிறுத்தை தாக்கி காட்டெருமை குட்டி பலியானது. உயிரிழந்த காட்டெருமை குட்டியை வனத்துறை அதிகாரிகள் புதைத்தனர். 2 நாட்களாய் அந்த பகுதிக்கு வந்த தாய் காட்டெருமை உடன் காட்டெருமைகள் காட்டெருமை குட்டி புதைக்கப்பட்ட இடத்தில் 2 மணி நேரத்திற்கு மேல் அந்த பகுதியிலேயே சோகத்துடன் நின்று கொண்டிருந்தன. மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் கூடுதலான பாசம் உள்ளது. மனிதன் மட்டுமே தற்பொழுது மனிதநேயத்தை மறந்திருக்கிறார்கள் என்பது எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு நடைபெற்றதாக அப்பகுதி மக்கள் நெகிழ்வுடன் தெரிவித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.